வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஈரோடு மாவட்டம் ஆனைக்கல் பாளையத்தில் நடைபெற்ற தமிழக தொழிலாளர் கட்சி நடத்திய சமூக ஒற்றுமை மற்றும் தொழிலாளர் வாழ்வுரிமை மாநாட்டில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran MLA அவர்களும், ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் KE Prakash MP அவர்களும், KMDK மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் சூரியமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் செங்குந்தர் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வழங்கப்பட்ட மனுக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். திருச்செங்கோடு வட்டூர் ஏரிக்கரையில் அரசு வனத்துறை சார்பில் நடைபெற்ற பனை விதைகள் நடும் நிகழ்ச்சியில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பனை விதைகளை நட்டு வைத்தார். கோபி மாவட்டம் நம்பியூர் ஒன்றியத்தில் நடைபெற்ற கம்பத்தாட்டம் அரங்கேற்ற விழா மற்றும் கின்னஸ் சாதனை படைத்த வள்ளிக்கும்மி மங்கையர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் NS Shivraj அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜ் அவர்கள் மற்றும் கலைமாமணி விருது பெற்ற மாநில பொருளாளர் திரு KKC Balu அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டையம்புதூர் கனிமொழி, கொசவம்பாளையம் ஜானகி ஆகியோருக்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் சத்திய நட்சத்திர அன்னதான குழு மற்றும் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக இலவச தையல் இயந்திரத்தை ER Eswaran MLA அவர்கள் வழங்கினார். திருச்செங்கோடு சூரியம்பாளையம் செங்குந்தர் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் வழங்கப்பட்ட மனுக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். 2025ஆம் ஆண்டின் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு ஜோயல் மோகர், பிலிப் அகியோன் மற்றும் பீட்டர் ஹோவிட் ஆகியோருக்கு கூட்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுமை சார்ந்த பொருளாதார வளர்ச்சியை தெளிவுபடுத்தியமைக்காக மூவருக்கும் நோபல் பரிசு அறிவிப்பு. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே காட்டு யானைகள் தாக்கியதால் 2.5 வயது குழந்தை மற்றும் பாட்டி உயிரிழப்பு. வீட்டுக்குள் உறங்கிக் கொண்டிருந்தவர்களை ஜன்னலை உடைத்து யானைகள் தாக்கின. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் அனைத்து உண்மைகளும் வெளிவர வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். அதனால்தான் விசாரணையை கண்காணிக்க எங்கள் நீதிபதி ஒருவரை நியமித்துள்ளோம். விசாரணை முடிந்தவுடன் யார் செய்தது தவறு என்பது தெளிவாக தெரிந்துவிடும் என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவிப்பு.
இந்தியாவின் மிகப்பெரிய அரசு வங்கி நிறுவனமான எஸ்பிஐயில் பெண் ஊழியர்கள் எண்ணிக்கையை உயர்த்த முடிவு. பாலின சமநிலையை மேம்படுத்தும் நோக்கில் 2030க்குள் பெண் பணியாளர் விகிதம் 30 விழுக்காடு அதிகரிக்கப்படும் என அதிகாரிகள் தகவல். இந்திய எல்லை பாதுகாப்பு படையின் முதல் பெண் விமான பொறியாளராக இன்ஸ்பெக்டர் பாவ்னா சௌத்ரி பொறுப்பேற்றார். இன்ஸ்பெக்டர் பாவ்னா சௌத்ரி மற்றும் 4 ஆண் அதிகாரிகளுக்கு விமானத்தில் பறப்பதற்கான பேட்சை இந்திய எல்லை பாதுகாப்பு படையின் இயக்குனர் தல்ஜித் சிங் வழங்கினார். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளது உச்சநீதிமன்றம். ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி கண்காணிப்பில் சிபிஐ விசாரணை நடத்தப்படும் என அறிவித்துள்ளது உச்சநீதிமன்றம். டெஸ்ட் கிரிக்கெட்டில் 19 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிற்கு எதிராக சதமடித்த வெஸ்ட் இண்டீஸ் தொடக்க வீரர் என்ற சாதனையை படைத்தார் ஜான் காம்பல். கடைசியாக 2006ஆம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ் தொடக்க வீரர் டாரன் கங்கா இந்தியாவிற்கு எதிராக சதமடித்திருந்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.